ஸ்மூத்தாக போயிட்டுருக்கிற நம்ம லைஃப்பில் திடீர்னு சில புயல்கள் நம்மளை மோதுற மாதிரி வரலாம். சில சீரல்கள் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அந்த நேரத்தில் நூற்றி நாற்பத்தோராவது சங்கீதத்தில் தாவீது ராஜா இப்படி ஜெபிக்கிறார். அதே மாதிரி நம்ம ஜெபிக்கலாம். ஆனாலும் என் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். அவர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும். துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அக அகப்படுவார்களாக, துன்மார்க்கர் தங்கள் வலைகளிலேயே அகப்படுவார்களாக, நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன் என்று ஜெபிக்கலாம். நீங்கள் அப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது நீதிமான்களாய் மாற்றப்படுவீர்கள். வசனம் இப்படி சொல்கிறது, நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் என்றென்றும் வாசம் பண்ணுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் அப்படியே செம்மையானவர்களாய் நீதிமான்களாய் மாற்றப்படுவீர்கள். ஆமென்.